ரைட் now மணி பதினொன்று ஆச்சு. சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு மத்தியானம் எங்கே சாப்பிட போகிறோம் என்னன்னு தெரியல. தென் ஈவினிங் வந்து டிஃபன் அங்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு எங்கேயும் ஹோட்டல்ஸும் இல்லை. ஸோ இந்த மாதிரி காடுகளுக்கு நம்ம வரோம் அப்படின்னா, வந்து இங்கெல்லாம் ஸ்டே பண்ணுற மாதிரியான ஒரு பர்பஸில் நம்ம வரோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்டவ் ஒன்று எடுத்துகிட்டு வந்து ஊருக்குள்ளே வச்சு ஏதோ சமைக்கிறது நல்லது. கேஸ் ஸ்டவ் சின்னது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு அஞ்சு கிலோ சிலிண்டர் மூணு கிலோ சிலிண்டர்லாம் வரும். மூணு கிலோவே போதும். மூணு ரெண்டு அந்த மாதிரி சிலிண்டர் இருக்க ஸ்டவ் இருந்தால் போதும். அது மாதிரி நம்ம கையோடு கொண்டு வந்துட்டோம். அதில் ஒரு பர்னர் ரவுண்டாக அட்டாச் ஆகிருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ அழகான லொக்கேஷன். பட்டு சாப்பாட்டுக்கு தான் போராட்டமாக இருக்குது. ஈவினிங் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். ஏன்னா அம்மா கூட வந்திருக்காங்க, அவங்க வந்து பேஷண்ட். ஸோ அந்த டயத்துக்கு சாப்பிட்டாகணும். ஸோ எந்த மாதிரி அவைலபிள் இருக்குது அப்படின்னு தெரியல, பாசிபிலிட்டிஸ் எப்படின்னு ஒன்றும் புரியலை. ஓகே, பார்க்கலாம். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கேர்மாளம் போகிற வழி, கேர்மாளம் செக் போஸ்ட் போகிற வழி, நீர்குண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமம் ஒன்று இருக்குது. இந்த கிராமத்தோட பேர் சரியாக ஞாபகம் இல்லைங்க, மறந்துடுச்சு. கொஞ்சம் கேப் விட்டால் எல்லாம் மறந்துடுது. அதுதான் அந்த பார்டரில் தான் இருக்கும். அந்த மலைகள்லாம் தெரியுது பாருங்கள், அதுதான் கர்நாடகா. இந்த மலை கிராமத்துடைய வியூ இந்த மாதிரி இருக்குது. இங்கே ஒரு பதிவு செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் மழை இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடியே. ரொம்ப ட்ரையாக இருக்குங்க இந்த வருஷம். பாருங்கள், வெயிலும் பயங்கரமாக இருக்குது இந்த சீசனில். தென் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போன வருஷம் கூட ஒரு அளவுக்கு கொஞ்சம் விவசாயம்லாம் நல்லா இருந்தது. இந்த சைடு எல்லாம் பாருங்கள், இங்கே தெரியுது இல்லையா, அதெல்லாம் விவசாய நிலம் தான். மலைப்பாங்கான இடத்துல வந்து விவசாய நிலம் இருக்குங்கிறது ஒரு சிறப்பு. இது எல்லாமே வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கீழே இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம். பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாதிரியான ஒரு லுக் இருக்கும் இங்கே வந்தீங்கனாலே.
இந்த தோட்டம் எல்லாமே வந்து ஒரு காலத்தில் இதே செப்டம்பர், ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மாதிரியான டயத்தில் வந்து மக்காச்சோளம் போட்டிருப்பாங்க. நல்லா விளைஞ்சு நிற்கும். இந்த வருஷம் எதுவுமே இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னா மழை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தென் ரோடு போட்டுட்ருக்காங்க, நல்ல விஷயம். பாருங்கள், இது வந்து பள்ளமான ஏரியா, டவுனு. அப்படியே இந்த சைடு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பகுதி மாதிரியான அமைப்பு, அப்படியே மலை ஏறுது. இதில் விவசாயம்லாம் நடக்குது பாருங்கள். அந்த லாஸ்ட் வரைக்கும் விவசாய நிலம் இருக்குது. அருமை அருமை. அதாவது மனிதர்களுடைய உழைப்பு, முயற்சி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் இயற்கை நமக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைக்கலையே அப்படிங்கிறது கொஞ்சம் வேதனையான விஷயம். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே வேதனையான விஷயம். பாருங்கள், எவ்வளோ ஒரு மலைப்பாங்கான கரடு முரடான இடத்துல எல்லாம் ரெடி பண்ணி விவசாயம் பண்ணுறாங்க. அந்த லேண்ட் எல்லாமே வந்து கல்டிவேட் பண்ணி விவசாயம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய மனித முயற்சிகளுக்கு இயற்கை சரியாக ஒத்துழைப்பு இல்லாமல் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கீழே ஒரு டோசர் நிற்கிது. அது மேபி அங்கே ஏதோ ரோடு ஒர்க்ஸ் மாதிரி ஏதோ நடக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய சேஞ்சஸ் தெரியுதுங்க இந்த வருஷம். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து பதிவு செஞ்சுருந்தேன். பட் அது என்னுடைய இன்னொரு சேனலில் தான் அதனுடைய பதிவுகள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வளர்ச்சியெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். இந்த அளவுக்குலாம் ரோடு இருக்காது, ஃபுல்லாக ஆஃப் ரோடாக இருக்கும். பட் இந்த டைம் நல்லா இருக்குது ரோடு. ஸோ இப்போ தான் டெவலப்பிங் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு நம்பலாம். நம்ம வந்து கார் எடுத்துகிட்டு உள்ளே வரணும். இங்கே எல்லாம் இப்போ ரோடு ரோலர்லாம் வேலை நடந்துட்டு இருந்ததுனால நம்ம அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ இந்த ரோடு எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக தான் வந்தோம். வண்டி வர அளவுக்கு இருக்கா, வழியில் எதாவது அப்டக்கல் இருக்கா அப்படின்னு பார்க்குறக்காக தான் நம்ம வந்தோம். ஓகே, ரோடு நல்லா தான் இருக்குது, வண்டி வரலாம், இது வரைக்கும் வரலாம்ப்பா. இங்கே தான் வந்து நம்ம பார்க் பண்ணணும் உள்ளே. எந்த அளவுக்குன்னு பார்க்கலாம். என்ன கவர்மெண்ட் ஸ்கூலில் அங்கல்வாடி, அங்கன்வாடி, ஆ பால்வாடி. Okay okay. இந்த இடத்தையெல்லாம் ரசிக்கணும் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்குமான அந்த ஒரு சில்லுன்னு இருக்கக்கூடிய டைம். அப்படி இல்லாட்டி சூரிய அஸ்தமன நேரம் சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்து இந்த லொக்கேஷனில் அப்படி கொஞ்சம் நேரம் நின்னாலே போதுங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு லொக்கேஷன் இது. அப்படி ஒரு சினிமேட்டிக் வியூ இருக்கும். நம்ம ரியல் டைமில் வந்து அப்படி ரசித்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா காலை நேரம் நிறைய இங்கே ரசிச்சிருக்கேன், அதனால் சொல்கிறேன். இப்போ பயங்கரமான வெயிலுங்க.
ட்ரக் பின்னாடி பாருங்களே, நீருக்கு நன்றி அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். யாருமே இல்லாத டீ கடை அப்படின்னு விவேக் சார் சொல்கிற மாதிரி பஸ்ஸே வராத ஊருக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. எனிவே நல்ல விஷயம்.
இது எத்தனாவது சிப்புக்கு?
ஐயா பால் ஐஸ் இல்லைங்களாம்மா?
காலேஜ் இல்லைங்க. காலேஜில் வரதில்லைங்க.
வேற என்ன இருக்குங்க ஐயா?
சேமியா இருக்குது, ரோஸ் இருக்குது, குல்பி இருக்குது, ஆறு ஆரஞ்சு, மேங்கோ.
சேமியா சேமியா வாங்கிட்டுங்களா? ரெண்டு சேமியா கொடுத்துருங்க ஐயா. சரி, இங்கே மேலேயே இருக்கீங்களா, கீழே போயிட்டு வரணுங்களா ஐயா டெய்லியும்?
டெய்லி சத்தியிலேருந்து வர்றது.
ஓ, சத்தியிலேருந்து வந்துடு. ஓ சரி சரி சரி.
ஜனங்க ஒரே சனம் இல்லைங்க.
ஒன்றும் சொல்கிற மாதிரி யாரும் இல்லை. சரி சரி. சாப்பிட்டீங்களா ஐயா மத்தியானம்?
கடம்பூர் உணவு
கடம்பூர் போனாதான். ஓ சரி சரி. இல்லை முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கிடுவீங்க?
அஞ்சு மணிக்கு விற்றாலும் விற்கலைனாலும் கீழே வரும்.
இறங்கிதான். சரி சரி சரிங்க ஐயா, வரட்டுங்களா, நன்றி. டவுன் சைடெல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஓடுறதும் இல்லை, இந்த மாதிரி வண்டியெல்லாம்.
ஆ ஆ அந்த பார்லரில் போய் சாப்பிட்டுக்கிறாங்க.
இப்போ எல்லாம் இந்த இந்த பார்லர் ஐஸ்கிரீம் தான் இப்போல்லாம் ஃபே ஃபேமஸ்ஸு. இதுக்கெல்லாம் இப்போ கிராக்கியே இல்லை.
அந்த இதில் போட்டான் பாரு கரவலூரில் இந்த முப்பது ரூபா முப்பது ரூபா.
ம். இந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணுறாங்க, இவங்கக்கிட்டேயாவது வாங்கி சாப்பிட்லாம்.
ம்
இந்த பார்லர்லாம் அவங்களுக்கு என்ன இல்லை, லட்சக்கணக்கில் ஓடும். ஒவ்வொரு ஐஸ்கிரீம் பார்த்தா நூறுரூவா இரநூறுவா. ஐஸ்கிரீம்லாம் அதிகமாக சாப்பிட்றதில்ல. இந்த பழைய கால ஞாபகத்துக்காக இந்த மாதிரி வண்டி வந்தால் மட்டும் இது, இந்த குல்ஃபி, இந்த ராஜஸ்தான்காரங்க குல்ஃபி மாதிரியே தான் வரும் ஒவ்வொன்று.
ம் ஆ ம் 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 பாவமாக இருக்கும்.
ஆமாம், அந்த சைக்கிளெல்லாம் வருவாங்க.
அவங்களும் வியாபாரம் இல்லாமல் இந்த ஆள் காலையில் சாப்பிடும்போது நின்றுட்டு இருந்துச்சு சாப்பிட்டு.
ம் அதுக்காக எப்பயாவது வாங்கி சாப்பிடுவேன் ஒவ்வொரு நேரம். இப்படி ஒரு அழகான லொக்கேஷனில் டிராஃபிக் இல்லை, டென்ஷன் இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்படி ஒரு அமைதியான இடத்துல இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா? அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நீங்களும் அனுபவித்து பாருங்கள்.
மணி ஆயிடுச்சு.
அஞ்சாச்சு.
ம்
ம். சும்மா பிஸ்கட்ல வெறும் பாலெல்லாம் இல்லையாம்மா, நாட்டு மாட்டு பாலாமா.
ம்
அடேங்கப்பா.
அது என்னப்பா நாட்டு மாட்டு பால்?
ம். அந்த அளவுக்கு ஆரோக்கியமாம்மா இந்த பிஸ்கட்ல.
சர்க்கரை எத்தனை போட்டுருக்குறீங்க?
ம். ஏதோ ஒன்று போட்டு விட வேண்டியது.
வாயில் வச்சா வெறும் உப்பு இருக்கும்.
ம்.
ஆனால் நாலு தான் இருக்குது, அஞ்சு ரூபாய்.
சிப்ஸ் பார்த்தா உள்ள ஒரு நாலு பீஸ் தான் இருக்குது.
ம் ம் அரை கிலோவே நாற்பது ரூபா கொடுத்து முப்பது ரூபா. அந்த பந்தாவுக்கு
மணி அஞ்சு முப்பத்தி அஞ்சு. பிஸ்கட், சிப்ஸு, மிக்சர் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அப்படியே இன்றைக்கி ஒரு நாள் ஓட்டிட்டோம். இன்னும் நைட்டு சாப்பாடு பாக்கி, அது என்ன பண்ண போகிறோன்னு இனிமேல் தான் யோசிக்கணும், பார்க்கலாம். இவ்வளோ நேரம் அஞ்சு மணி அஞ்சே கால் அந்த மாதிரி டயத்தில் கூட பயங்கர வெயில் இருந்தது. நல்லா சுளீர்னு ஒரு வெயில் இருந்தது. இப்போ மேகம் அப்படியே இருட்டாயிட்டு வருது. பார்க்கலாம் மழை ஏதோ வருமா என்ன அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சொல்ல முடியாது, இந்த மாதிரி கிளைமேட்லாம் வந்து எப்போ வேணால் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். அதுவும் இந்த மாதிரி மலைப்பகுதிகள்லாம் சொல்லவே முடியாது, திடீர்னு சேஞ்ச் ஆகும். சரி பார்க்கலாம்.
தப்பா சொல்லியிருக்கேன்.
நம்மளுடைய படுக்கை ரெடி. ஓகே, இதுதான் பெட்.
இவ்வளோ மெத்தை, எவ்வளோ பெரிய மெத்தை.
ம் ம் பிளாங்கெட் இருக்கு. உள்ளுக்குள்ளாரையும் குளிர் அடித்தா போத்திக்கலாம். ஓகே,
சாப்பாடு ரெடி. பார் பழம் தட்டு,
ம் சாப்பாடு ரெடி. ம் இந்த ஒயர் கூடை இதெல்லாம் பழைய காலத்து கூடைங்க.
தண்ணி ஒரு கேனு ரெடி.
இதெல்லாம் இப்பெல்லாம் கம்மியாயிடுச்சு யூஸ் பண்ணுறது. எல்லாம் பிளாஸ்டிக் மயமாயிருச்சு.
குட்டி அது மாதிரி வாங்கணும் குட்டி.
ம் எல்லாம் பிளாஸ்டிக் மயமாயிருச்சு இப்பெல்லாம்.
நான் பாரு அதான் நான் அந்த பை வாங்கி நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா பொருள்.
ம் இதுவும் ஒரு விதமான பிளாஸ்டிக் டைப் தான். பட் நல்லா இருக்கும், ரொம்ப நாள் தாங்கும்.
ம் இதே மாதிரி வருது ஒன்று கூட கையிலந்தா இது கூட பின்னுறது, அவங்க கையில் அப்படியே பின்னுறது பின்னுறது.
இது நைலானா ஏதோ டைப் நினைக்கிறேன். நைலான் டைப். ம்
எங்கேயோ விட்டுட்டு இருந்தாங்க குட்டி, நான் வாங்காமல் விட்டுட்டேன்.
ம்
கொஞ்சம் வாங்கணும். அன்னைக்கு பாரு ஐநூறுரூவா பொருள் சாமி என்ன அது இது எல்லாம் க தொலைச்சிட்டு வந்தோம் பாரு.
ஓகே. ம் வச்சாச்சு. மொபைல் டார்ச்சுடைய வெளிச்சத்தில் டின்னர் சாப்பிட போகிறோம். காற்று பயங்கரமாக அடிக்குது.
அப்பா இத்தனை டின்னர் நாங்கள் சாப்பிடவா போகிறோம் ஆத்தா.
ம் அதுதானே, இவ்வளோ இதுக்கு வாங்க கொடுத்தாங்க. ஐயோ, ம் அளவா.
தான் நான் அளவாக வச்சிருக்கிறேன் அப்படிங்குது.
ம் நைட் நேரத்தில் இதில் ஒரு முக்கால்வாசி இருந்தாலே போதும்.
நான் சொன்னேன் அம்மா நிறைய இருக்க மாட்டேங்குதுமா அப்படின்னு.
இல்லை, ஆ
ஐயோ என்ன மனமான சோறு.
இவ்வளோ கொடுத்துட்டான்.
சரி காலையில் அதை கரைச்சி குடிச்சுக்குவோம்.
ஆ ஆமாம், அப்படி தான் ஏதோ பண்ணணும், வேஸ்ட் பண்ணணும். ஆனால் பாத்திரம் நம்மக்கிட்ட எதுவும் இல்லையே.
நல்லா குடுத்துடலாம். காலையில் கொதிக்க செஞ்சு இருக்குது. எப்பா
சுட சுட ஆவி பறக்குது. ம்
ரேஷன் அரிசின்னு சொல்கிறாங்க, எப்படி இருக்குது பாரு. நம்ம ஆக்குனா
ம் ரேஷன் அரிசிங்கிறாங்க, ஆனால் குவாலிட்டி பார்த்தா செஞ்ச விதம் சூப்பராக இருக்குது. ம் சாம்பார், முருங்கைக்காய்,
உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு எல்லாம் போட்ட சாம்பார். ம் சரி. நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்க?
சாப்பிடலாம். மூடியில் கூட சாப்பிட்டு.
ம் இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருங்க.
இல்லை இல்லை நீ சாப்பிடு.
இல்லை சாப்பிடுங்க.
இல்லை சாப்பிடு போதும் எனக்கு.
அதில் எப்படி இந்த சின்ன மூடியில் சாப்பிடுவீங்க?
அந்த அளவுக்கு சாப்பிட்டு அப்புறம் கூட போட்டுக்கலாம்.
ம் இதில் சாப்பிடுங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். நான் அதுக்கப்புறம் சாப்பிட்றேன்.
இல்லை நீ சாப்பிடு சாப்பிடு. மண்ணு மண்ணு பறக்குது, மண்ணு பறக்குது.
ஆ சரி. ம் ம் ரஜினிகாந்தே இமயமலை போகும்போது ரோட்டோரத்தில் நின்றுட்டு சாப்பிட்றாரு. நம்ம நின்றுட்டு இப்படி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
எல்லாம் ஊர் பார்க்கலாம்.
ஆமாம்,
நைட்டுன்னா என்னத்தை பார்க்கறது? கொஞ்சம் தூரம் பார்த்தேன்.
நைட்டில் வெறும் இருட்டில் டடடன்னு சவுண்டு தான் வரும்.
ம் ம் அப்புறம் படுத்துட்டேன்.
விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்காக எல்லாம் ஆட்டம் பாட்டம்லாம் குழந்தைங்க குட்டீஸ் எல்லாம் பயங்கரமாக ஆடிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது.
அந்த மத்தளம் மாதிரிலாம் அடிச்சிட்டு இருந்தாங்க வயசு பசங்க எல்லாம். லேசாக மலைத்தூறல். இப்போ எல்லாம் ஊருக்குள்ளே போயிட்டாங்க. அவங்க பற்ற வச்ச நெருப்பு இன்னும் அப்படியே இருக்குது, எரிஞ்சிட்ருக்கு. குளிருக்கு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்தோன்னா இதமாக இருக்கும். நல்லா குளிர் அடிக்குதுங்க சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சுன்னா. ஏன்னா மலை பிரதேசம் இல்லையா. மே மாதம்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல, நான் வந்ததில்லை. நாங்கள் வந்து நார்மலாக ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வருவோம். ஆகஸ்ட், செப்டம்பர், அந்த Deepavali time, new year time, இந்த மாதிரி டயத்தில் வருவோம். பொங்கலுக்கு வருவோம். அப்போல்லாம் நல்லா குளிர் இருக்கும். மே மாதம் எப்படின்னு தெரில, இருந்தாலுமே கொஞ்சம் குளிர் வரும் நைட் நேரம். ஏன்னா இந்த ஒரு சுற்றுச்சூழல் இங்கே பார்த்தாலே தெரியுது, இயற்கை அமைப்பு பார்த்தாலே தெரியுது. பகலில் என்ன தான் வெயில் அடித்தாலும் நைட்டு குளிர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.